Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியலில் கண்டங்களை ஆராய்தல், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா பார்த்தது முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் 50. முதல் 37 கேள்விகள் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், ஆப்பிரிக்காவின் தெண்டிகோ முனை டேஸ் அகுல்காஸ் முனை அப்படின்றதான். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கு சரியான விடை நம்மளே கொடுத்துட்டோம் பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஐந்தாவது கேள்வி, கல்கூர்லி சுரங்கம் டேஸ் கனிமத்திற்கு புகழ் பெற்றதுன்னா தங்கம் தான். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்ருக்கோம். ஒன்பதாவது கேள்வி, ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள மொத்த நாடுகள் 54 நாடுகள் தான். 10 கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் 40 கேள்விகள் தான். அப்படியே பார்த்துட்டே வாங்க, எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 13வது கேள்வி, உலகின் மிக நீளமான நதி அப்படின்னா நைல் நதி தான். 14வது கேள்வி, ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படுவது நைல் நதி. இதெல்லாம் ஞாபகமாக வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் அப்லோட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். 20வது கேள்வி, ஆஸ்திரேலியாவின் மிக நீளமான நதி முர்ரே நதி அப்படின்றதான். இதில் ஞாபகமாக வச்சுக்கோங்க, அடிக்கடி கேட்பாங்க. 22வது கேள்வி, ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு கங்காரு தான். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். 2 மதிப்பெண் 3 மதிப்பெண் வினாக்கள்னு. 27வது கேள்வி, ஆப்பிரிக்க கண்டம் டேஸ் நாடுகளை உள்ளடக்கியது 54 நாடுகளை உள்ளடக்கியது. தனித்தனியாக தான் நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்ருக்கோம். இப்போ 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல்ல இருந்து தான் கண்டங்கள் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். இன்னும் 20 கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. 32 ஆப்பிரிக்க ஆறுகளின் தந்தை என்று டேஸ் நதி அழைக்கப்படுகிறது. நைல் நம்ம மேலேயே பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமான கேள்வி, 2 டைம் கேட்டாங்க பாருங்க.
இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 37வது கேள்வி, ஆஸ்திரேலியாவின் பூர்வ குடிமக்கள் டேஸ். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 13 கேள்வி, மொத்தம் 13 மதிப்பெண்கள். 39வது கேள்வி, ஆஸ்திரேலியாவில் அதிக காணப்படும் மரம் யூக்கலிப்டஸ் மரம் தான். ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க, கரெக்டாக படிச்சுட்டு போங்க. 44, உலகின் ஆழமான மற்றும் அதிகம் நீளம் கொண்ட நன்னீர் ஏரி. 46, ஆஸ்திரேலியாவின் முதன்மையான தானிய பெயர் டேஸ் கோதுமை தான் தானிய பயிர்னா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 50வது கேள்வி, ஆப்பிரிக்காவின் முக்கிய தாது டேஸ் ஆகும்னா மடாஸ்கர் தான். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.